மோகன் பாபு, விஷ்ணு, இதற்கு உழைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். அதுவும் எடிட்டர் ஆந்தனி பற்றி சொல்லி ஆகணும். Very dedicated worker, 24/7 இந்த படத்தை எவ்வளோ உழைச்சிருப்பான்னு எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அது பெரிய படம். அதை வந்து டு பிரிங் it to ஒரு சிம்பிள், அந்த அவரே சொன்னார், லென்த்து மாதிரி தெரியும் ஆனால் இருக்காதுன்னு அவரே சொல்கிறாரு. 6 படத்தை எடிட் பண்ணியிருக்கானா, நான் எங்கே இருக்கேன்னு தெரில. அது இல்லாட்டி எடிட்டர் ஆந்தனி வீட்டிற்கு நான் நிச்சயமாக சென்று அவருடன் காஃபி சாப்பிட்டு வரேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் நல்ல ஒரு படத்தை, இந்த முயற்சி கடுமையான முயற்சி, அந்த முயற்சிக்கு படம் எடுத்திருக்கோம்னு சொல்லலாம். அந்த முயற்சி வெற்றி பெற உங்களுடைய வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you. So படத்தை பற்றி ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா கேட்கலாம், படத்தை பற்றி மட்டும்.
அதாவது இதில் ஒன்றே ஒன்று தான், நான் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் தான், நான் ஏஜென்ட்டு. இந்த படத்தில் நடித்ததற்கு பற்றி கேட்டால் நான் நடிச்சேன்னா என் கேரக்டர் எல்லாம் சொல்லிட்டேன். வேறு எதுவும் கேள்வி கேட்கணும்னா இந்த படத்திற்கு ஒத்த கருத்துடன் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் எனக்கு தெரிந்த உண்மைகளை அழகாக சொல்ல முடியும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து வேறு ஒரு படம் ரிலீஸ் ஆக இருக்குது. 2-3 நாளுக்கு அப்புறம் உங்களை மீண்டும் சந்திக்கும் போது விழாவரியாக நீங்கள் தொடுக்கின்ற கணைகளுக்கு நான் ஏற்றுக்கொண்டு பதிலளிக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். எது கேட்கணும்னா கேளுங்க. இல்லை முருகன் மாநாடு போல, ஏன்னா நான் வந்து ஹைதராபாத் போயிட்டு வந்தேன். முருகன் என்னுள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என் கழுத்தில் வந்து எல்லாமே இறைனை வச்சுட்டு இருக்கேன்.